வணக்கம் மக்களே! Pollachi ஆனைமலையிலிருந்து marayoor வழியா நாங்க munnar போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம் சோதனை சாவடியில நாம எத்தனை பேரு எங்க போறோம், நம்மளோட கார் நம்பர் எல்லாத்தையும் பதிவு பண்றாங்க. பொதுவா இந்த வழித்தடத்துல அதிகப்படியான மக்கள் வந்து பயணம் செய்ய மாட்டாங்க. அதனால போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகம் இருக்காது அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனா இங்க வந்துட்டு இருக்கக்கூடிய வாகனங்களை பார்க்கும்போது நிச்சயமா இந்த வழித்தடத்துலையும் வாகன நெரிசல் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, நிறைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா munnar போயிட்டு திரும்ப வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சாலையும் பார்த்தோம்னா ரொம்ப குறுகலாக தாங்க இருக்கு. எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வந்ததுன்னா நம்ம மண் ரோட்ல இறங்கி தான் விலக வேண்டியது இருக்கு. வால்பாறையில மலை ஏறும்போது நாங்கள் நிறைய வியூ பாயிண்ட்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். ஆனால் இந்த வழித்தடத்துல அந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. மழை மேகமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக தூறல் விழுக ஆரம்பிச்சிருச்சு. Pollachi யிலிருந்து வால்பாறைக்கும் Pollachi யிலிருந்து மூணாருக்கும் வாடகை ஜீப் வந்து நிறைய ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் ஜீப்பில் மூணாரோ இல்லை வந்து வால்பாறையோ போகணும்னு நினச்சிங்கன்னா Pollachi வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வந்து வாடகை ஜீப் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சிங்கவால் குரங்கு எல்லாம் கூட்டமாக உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க, நிறைய இருக்குங்க.
அங்க பாரு, காட்டுக்குள்ள நிறைய
நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியக்கூடிய மரத்துல எல்லாம் நிறைய உட்காந்துட்டு இருக்கு. இந்த வழியா வாகன நெரிசல் இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் நாங்க மாட்டுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் கேரளா எல்லைக்குள்ளேயே நம்ம இன்னும் போகவே இல்லை. இங்கேயே இப்படி இருக்குன்னா இன்னும் போக போக போக்குவரத்து நெரிசல் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த இடத்துல ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்கு, அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த இடத்துல வண்டியை நிறுத்தி பார்க்குற அளவுக்கு இடம் இல்லை. அதனால மெதுவா போய்கிட்டே பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு முன்னால் நிறைய வண்டி நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்துல பனிமூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு இருக்குங்க. கேரள மாநில எல்லைக்குள்ள நம்ம வந்தாச்சு. எதிர்த்தாப்புல மலையில பாருங்களேன், பனி மூட்டம் அப்படியே மலை மேல வந்து படர்ந்து கிடக்குங்க. ஒரு சில அருவிகளையும் நம்ம இங்கிருந்து பார்க்க முடியுது. இங்க பாருங்க, உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தெரியுது பாருங்க. கேரள மாநில எல்லைக்குள்ள நம்ம வர வர கிளைமேட் வந்து வேற மாதிரி இருக்குங்க. மிதமான குளிர், லேசான தூறல் மழை, அடர்ந்த பனிமூட்டம்னு கிளைமேட் செம்மையா இருக்குங்க.
நிறைய பேர் ஸ்கூட்டர்லேயே லாங் ரைடு போயிட்டு இருக்காங்கங்க. வால்பாறையிலையும் நான் பார்த்துருக்கேன், இங்கேயும் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி மலைப்பாங்கான இடத்துல கூட ஸ்கூட்டரில் ரைடு போயிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லாங் ரைடு போகிறதுக்கு ராயல் என்ஃபீல்டு மாதிரியான பெரிய வண்டி இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்க ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு கூட நம்ம லாங் ரைடு போகலாம். போகணுன்ற எண்ணமும் கொஞ்சம் நேரமும் கொஞ்சம் பணமும் இருந்தால் போதுங்க, நம்ம எங்கே வேணாலும் போயிட்டே இருக்கலாம். ஒரு பெரிய பள்ளத்தாக்குல மின் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அங்கே ஆளுங்க வசிக்கிறாங்க போல, அவங்களோட வீடு நம்மளுக்கு தெரியுது. பனிமூட்டம் அதிகமாகி நம்மளுக்கு எய்தாப்புல தெரிஞ்ச மலையெல்லாம் மூடிருச்சுங்க, ஒன்றுமே தெரியல. என்ன கேட்டால் இரவு நேரங்களில் இந்த வழித்தடத்தில் பயணம் செய்யறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பகல் நேரங்கள்லே மலை ஏறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குங்க. marayoor பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எதிர்த்தாப்புல ஒரு டீ கடை தெரியுது. கீழே செக் போஸ்ட்ல இருந்து இங்கே வரைக்கும் நடுவில் எங்கேயுமே டீ கடையே இல்லைங்க. டீ சாப்பிட்லான்ட்டு வண்டியை நிறுத்தியிருக்கோம். இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. குளிர் ரொம்பவே இருக்குது. நம்மள மாதிரி எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி இடத்துக்கு வர்றவங்க சொட்டர் இல்லாமல் நிற்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு குளிருது. இந்த இடத்துல மிஸ்டி ரேஞ்ச் அப்படிங்கிற ரெசார்ட் இருக்குங்க. இங்கே இரவு தங்குறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி இங்கே விசாரித்தோம். ஒரு நாள் இரவு இங்கே தங்குறதுக்கு 2 பேருக்கு 5500 ரூபா கேட்குறாங்க. அங்கே இருந்த செக்யூரிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா கம்மியான விலைக்கு ரூம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். marayoor வர்றதுக்கு இரவு 8 மணி ஆயிடுச்சுங்க. marayoor டவுனுக்குள்ளே தங்குறதுக்கு ரூம் பார்த்தோம். ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா சனி ஞாயிறுங்கிறதுனால எல்லா விடுதியுமே ஃபுல்லாயிருச்சு. அதுக்கப்புறமா மறையூருக்கு ஒதுக்குப்புறமா 5th range cottage அப்படிங்கிற விடுதியில தான் இப்போ தங்கியிருக்கோம். மறையூரில் காலையில் கிளைமேட் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. குளிர் நல்லா தெரியுது, பனி மூட்டமும் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இயற்கை காட்சியை நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதியில் பால்கனியிலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பால்கனி வந்து பார்த்தா பனி மூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் சூரியன் வந்து உதயமாயிட்டு இருக்கு.
பனிமூட்டம் அதிகமாக இருந்ததுனால நம்மளுக்கு எதிர்த்தாப்புல என்ன இருந்ததுன்னே தெரியல. இப்போ பனி விலகவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலையே இருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பறவைகளோட சத்தத்தோட ஒரு அருமையான இயற்கை காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாள் இரவு இங்கே தங்குறதுக்கு 1600 ரூபா கொடுத்துருக்கோம். இவர் தான் இந்த காட்டேஜோட மேனேஜரு. இவங்களோட தொலைபேசி நம்பர் வந்து கீழே தெரியுது பாருங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மறையூர்லேருந்து கிளம்பி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தலூருக்கு போயிட்டு இருக்கோம். மறையூர்லேருந்து Kanthalloor பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டருங்க. மறையூர்லேருந்து Kanthalloor போகக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. இந்த சாலை வந்து ரொம்ப குறுகலாகவும் ஒரு சில இடங்களில் குண்டும் குழியுமா இருக்குது. இயற்கை காட்சியை பார்த்தபடி மெதுவாக போகிறதுனால அது ஒன்றும் பெருசாக தெரியலங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. காரை ஒரு ஓரமாக விட்டுட்டு நின்று பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியக்கூடியது தான் marayoor. மறையூர்லேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம். காந்தலூருங்கிறது கொஞ்சம் மேடான பகுதியில் இருக்குது. நம்ம கார் நிறுத்தின இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே வந்திருக்கோம். இங்கேருந்து பார்க்குறப்போ இன்னும் அருமையாக இருக்குங்க. நாங்கள் தங்கியிருந்த விடுதியில் காந்தலூரில் jeep safari இருக்குது, போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னாங்க. 3500 ரூவா கேட்டாங்க. 10 இடம் சுற்றி காமிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு jeep safari போகணுங்கிற எண்ணம் இல்லை. நம்ம கார்லேயே Kanthalloor சுற்றி பார்க்கலான்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நேற்றுக்கு வந்து மழை பெஞ்சிருக்கும் போலங்க. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. Kanthalloor வந்தாச்சுங்க. காந்தலூரில் jeep safari கூட்டிகிட்டு போகக்கூடிய இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே ஜீப் பார்த்தீங்கன்னா நிறைய நிற்கிதுங்க. ஜீப் சவாரிக்கு 3 விதமான கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. 1500, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000, அதுக்கப்புறம் 2500ன்னு 3 விதமான கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. அதுக்கு எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு அட்டவணை வச்சுருக்காங்க. நாங்கள் போகலான்னு அவங்கள்ட்ட விசாரித்தப்போ 2500 ரூவா சவாரியை 2000 ரூபாய்க்கு வர்றேன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் jeep safari போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக வந்து Kanthalloor வந்துருங்க. Kanthalloor வந்து நீங்களே வந்து ஜீப் டிரைவர்கிட்ட பேரம் பேசுனீங்கன்னா இந்த அட்டவணையில் போட்டிருக்க விலையோட இன்னும் வந்து குறைவாக வந்து உங்களை வந்து jeep safari கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே தெரியக்கூடிய தொலைபேசி நம்பரை குறித்து வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க. காந்தலூர்லேருந்து jeep safari எடுத்தீங்கன்னா 2500 ரூபா. இதுவே மறையூர்லேருந்து எடுத்தீங்கன்னா 3500 ரூபாங்க. மறையூர்லேருந்து காந்தலூருக்கு அடிக்கடி பஸ் போக்குவரத்து இருக்குது. 15 ரூபா தான் டிக்கெட்டு. Kanthalloor சாலையோட முடிவுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போக முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. கேரள வனத்துறையினர் சார்பாகவும் நம்மளை trekking கூட்டிகிட்டு போகிறாங்க. trekking கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு நபருக்கு 300 ரூவா கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. முதல் சஃபாரி பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தோட்டம். இங்கே உள்ள அனுமதிக்கப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னா 9 to 5. ஆனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம், அதனால் இதை பார்க்க முடியல. Kanthalloor இல் zipline பார்த்தோம். எவ்வளோன்னு விசாரிச்சா 500 ரூபா கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. இங்கேருந்து 250 மீட்ரு அந்த ரோப்பில் போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு திருப்பி அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வர்றதுக்கு 500 ரூபா வந்து கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. Kanthalloor ஐ பொறுத்த வரைக்கும் jeep safari போனால் மட்டும்தான் நிறைய இடங்களை நம்ம சுற்றி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. Kanthalloor வர்றதா இருந்தால் 9 மணிக்கு மேலே வரணுங்க. அப்போ தான் அந்த வனத்துறை சார்பாக போகக்கூடிய trekking லேயும் போக முடியும். அந்த ஆப்பிள் தோட்டம் அந்த மாதிரி இடங்களையும் நம்ம பார்க்க முடியும். Kanthalloor லேருந்து மூணாறு செல்லக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அடுத்ததாக மூணாறில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.